Hi viewers, welcome to eDesk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக ஆதார் கார்டில் அட்ரஸ் எப்படி நீங்கள் ஆன்லைனில் மாற்றலாம் அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆதார் ஏற்கனவே நீங்கள் நிறைய பேர் எடுத்திருந்திருப்பீங்க. அதில் அட்ரஸ் மாற்றணும் அப்படின்னா அதுக்கான ப்ரூஃப் உங்ககிட்ட இல்லாமல் இருந்திருக்குங்க. என்னென்ன ப்ரூஃப்லாம் இருந்தால் நீங்கள் அட்ரஸை மாற்றலாம் அப்படிங்கிற விவரங்களையும் எங்கெங்கே போய் மாற்றலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கிற அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இதற்காக எந்த ஒரு லொக்கேஷனுக்கோ இல்லை எங்கேயும் போக வேண்டியது இல்லைங்க. உங்களுடைய ஆதாரில் மொபைல் நம்பர் லிங்க் ஆகிருந்தாலே போதும். My Aadhaar U I D A அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் உங்களோட ஆதார் மற்றும் மொபைல் நம்பர் ஓடிபி மூலமாக லாகின் பண்ணி அட்ரஸ் சேஞ்சை வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் கவர்மெண்ட்டில் இப்போ வந்து ஆதார் பீட்டா அப்படிங்கிற ஆப் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப் ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அந்த லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். நீங்கள் அதிலிருந்து கூட அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணிவிட்டு அட்ரஸ் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். மெயினாக என்னென்ன ப்ரூஃப்லாம் இருந்தால் அட்ரஸ் சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறதாங்க நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃபோட்டோவோட இருக்கிற மாதிரி அட்ரஸும் இருக்கிற மாதிரி ப்ரூஃப் இருந்தால் மட்டும்தாங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. எந்த ப்ரூஃப்மே இல்லை அப்படின்னாலும் அதற்குமே கவர்மெண்ட் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதையுமே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய ஆதாரில் இருக்கிற அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேஞ்சஸ் பண்ணுறதுக்கு வேலிடான ப்ரூஃப் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத கவர்மெண்ட்லேயே சொல்லியிருக்காங்க. Indian passport, ration card, P D S photo கார்டோட இருக்கிற மாதிரி அந்த ஸ்மார்ட் கார்டு பிடிஎஃப் வச்சுக்கலாம். ஓட்டர் ஐடி இருந்ததுனாலும் அதை நீங்கள் வச்சுக்கலாம். இ ஓட்டர் ஐடி இருந்தால் கூட ஓகேங்க, அதுவே போதும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் சேஞ்ச் பொறுத்த வரைக்கும் disability identity card or certificate of disability issued under rights of person with disability rule இந்த இருந்து தான் பண்ணிக்கலாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃப் வித் ஐடென்டி கார்டோட central government or state government issue பண்ண ஒரு ப்ரூஃப் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிள் வந்து domicile certificate, M G N R E G A, N R E G S job card, labour card இருந்ததுன்னா அதை வச்சு நீங்கள் அட்ரஸ் மாற்றலாம். அடுத்தது எஸ்சி எஸ்டி ஓபிசி சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது அப்படின்னா அதை வச்சு நீங்கள் அட்ரஸ் மாற்றிக்கலாங்க. அதுலேயும் அடுத்தது passbook with photograph issued in public sector bank அப்படிங்கிறது இருக்குது, ஆர்பிஐ மூலமாக கொடுத்தது இருக்குது அப்படின்னா அதை வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்ஜெண்டர் ஐடி கார்டு இருக்குது, certificate issued under the transgender persons of act அப்படிங்கிறது இருக்குன்னா அதை நீங்கள் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எந்த ப்ரூஃப்மே இப்போ இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதை நீங்கள் கெஸ்டட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கிட்டு அதையும் நீங்கள் வைக்கலாங்க. யாரெல்லாம் சைன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா M L A, M P, M L C, municipal commissioner அவங்க பண்ணலாம். கெசட்டட் ஆஃபீஸரில் குரூப் ஏ கேட்டகரி இல்லை இபிஎஃப்ஓ ஆர்கனைசேஷன் ஆஃபீஸர் இருக்காங்கன்னா அவங்க பண்ணலாம். தாசில்தார், கெசட்டட் பி லெவல் ஆஃபீஸர் யார் இருக்காங்கனாலும் பண்ணலாம். அதே மாதிரி gazetted officer at AIDS control organisation இருக்காங்க, project director of state AIDS control society இருக்காங்கன்னா அவங்க பண்ணலாங்க. Superintendent, warden, matron, head of institution of recognised shelter homes or orphanages இருக்குன்னா அவங்க பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து Recognised educational institutions signed by head of the institute only for the institute ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் இருந்ததுன்னா பண்ணலாங்க. அடுத்தது வில்லேஜ் பஞ்சாயத்து ஹெட்டு, பிரசிடெண்ட், முக்கியா, கான்புரா, ஈக்குவலண்ட் அத்தாரிட்டி, யாராவது வில்லேஜ் லெவலில் பஞ்சாயத்து செக்ரட்டரி இல்லை வில்லேஜ் விஏஓ இருக்காங்க வில்லேஜ் அவங்கன்னா அவங்ககிட்ட நீங்கள் வாங்கி அட்டாச் பண்ணலாம். எலக்ட்ரிசிட்டி பில்லில் லாஸ்ட்டு த்ரீ மந்த்ஸுக்கு மேலே இருக்கிற மாதிரி பில்லில் அட்ரஸ் இருக்குனாலும் அதையும் வச்சு நீங்கள் மாற்றலாம். Water bill more than three மந்த்ஸுக்கு உள்ளே இருக்குன்னா நீங்கள் அட்டாச் பண்ணலாம். இது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன இந்த கார்ட்ஸில் ஏதாவது இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டே அப்ளை பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா ப்ரூஃபே இல்லாத பட்சத்தில் கெஸ்டட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்குகிற ஃபார்ம் ஒன்று இருக்குங்க. அந்த ஃபார்மையும் நான் கீழே உங்களுக்கு பின் பண்ணி இந்த வீடியோக்கு கீழே போட்டு விடுறேன். அதில் எப்படி ஃபில் பண்ணணுங்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனும் இதிலேயே வந்து கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் இந்த ஃபார்ம் வந்து சைன் ஆஃபீஸர் சைன் பண்ணதுலேருந்து த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் தாங்க வேலிடாக இருக்கும். அதனால இந்த ஃபார்மை கரெக்டாக வந்து அவங்க ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணுறதும் எப்படிங்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனும் கீழேயே கொடுத்துருந்துருப்பாங்க. அதே மாதிரி மெத்தடில் ஃபில் பண்ணி சைன் வாங்கணும். இதில் எந்த ஒரு அடித்தல் திருத்தலும் இருக்கக்கூடாதுங்க. ஒயிட்னரும் வைக்கக்கூடாது. இருந்ததுன்னா ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. இதுலேயே எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சைனுமே உங்களுக்கு கூட சைன்டு காப்பியோடய உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருந்திருப்பாங்க. அதே மாதிரி மெத்தடில் நீங்கள் சைன் வாங்கி இந்த ஃபார்மை அட்டாச் பண்ணி நீங்கள் அட்ரஸ் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இந்த மை ஆதாருடைய அஃபிஷியல் வெப்சைட் இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதில் வந்து லாகின் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதில் உங்களுடைய மொபைல் நம்பர் அண்ட் ஓடிபி மூலமாக உள்ளே போயிட்டு நீங்கள் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கும் இந்த பேஜ்லேயே இருக்குது. அதையும் கீழே நான் டேக் பண்ணுறேன். List of supporting documents for Aadhaar enrolment update அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு மாதமுமே ஒரு சில டாக்குமெண்ட்ஸை வந்து கம்மி பண்ணுவாங்க, அதிகப்படுத்துவாங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த கரண்ட்டில் வெப்சைட்டில் போய் டவுன்லோட் பண்ணுறதுல என்ன ப்ரூஃப்ஸ் இருக்கோ அதை வச்சு நீங்கள் ஆதாரில் சேஞ்சஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் டைரெக்டாக இந்த ஒரு லாகின்ல போயிட்டு அட்ரஸ் சேஞ்சையும் நீங்கள் பண்ண முடியும். அட்ரஸ் சேஞ்சுக்கான ப்ரூஃப்ஸ் அதில் கேட்கும். ட்ராப் டவுனில் கரெக்டான அந்த எக்ஸாம்பிள் நீங்கள் ஓட்டர் ஐடியை வச்சு அட்டாச் பண்ணுறீங்கன்னா ஓட்டர் ஐடின்னு செலக்ட் பண்ணிங்கன்னா ஓட்டர் ஐடியை மட்டும் நீங்கள் வச்சு சப்மிட் பண்ணுங்கள். அதே வந்து நீங்கள் வந்து வேறு ஏதாவது ப்ரூஃப் வைக்கிற அந்த ப்ரூஃபை கரெக்டாக செலக்ட் பண்ணி அந்த ப்ரூஃபை அட்டாச் பண்ணணும். மேக்ஸிமம் நீங்கள் அட்ரஸ் சேஞ்சுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஃபைவ் டு டென் டேஸ்லேயே வந்து மாறிடுங்க. அது வந்து இப்போ ஒரு மெத்தட். இன்னொரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் பீட்டா அப்படிங்கிற ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குங்க. அதில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளே ஸ்டோர் ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அதில் my Aadhaar update அப்படிங்கிற ஆப்ஷனில் போனீங்கன்னா அட்ரஸ் அப்டேட், நேம் அப்டேட் இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இதில் அட்ரஸ் அப்டேட் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா என்ன டாக்குமெண்ட்டை யூஸ் பண்ணி நீங்கள் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்துருந்துருப்பாங்கங்க. அட்ரஸ் அப்டேட் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூஸிங் your documents அப்படிங்கிறது ஆப்ஷன் இருக்கும். ப்ராசஸிங் டேஸ் மேக்ஸிமம் தேர்ட்டி டேஸ்னு போட்டிருந்துருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு மேபி ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்லேயே கூட அட்ரஸ்லாம் மாறிட்டு தாங்க இருக்குது. ப்ராசஸிங் ஃபீஸ் கவர்மெண்ட்டுக்கு எழுபத்தஞ்சு ரூபா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸை வந்து அப்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இதில் ஓப்பன் ஆகுங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன ப்ரூஃப் நீங்கள் வைக்க போகிறீங்கிறத செலக்ட் பண்ணணும், ப்ரூஃபை அட்டாச் பண்ணணும். அதுக்கப்புறம் பேமெண்ட்டை வந்து நீங்கள் கட்டுனீங்கன்னா ரெக்வஸ்ட் கம்ப்ளீட் ஆகிடும். இந்த பேஜில் கண்டினியூ அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன டாக்குமெண்ட் வந்து ப்ரிஃபரபுளாக நீங்கள் இதில் சப்மிட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் என்ன டாக்குமெண்ட் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த டாக்குமெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இங்கே வந்து இந்த டீட்டெயில்ஸ் ஓப்பன் ஆகுங்க. நெக்ஸ்ட் I understand and ப்ரொசீட்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஆப்ஷன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் டைரெக்டாகவும் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணலாம். இல்லைனா உங்களுக்கு ஏற்கனவே இருக்குதுன்னா அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபில் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கொடுக்குற இடத்துல உங்களோட அட்ரஸை கரெக்டாக நீங்கள் டைப் பண்ணிவிட்டு ஒன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பேமெண்ட் பேஜுக்கு போய் பேமெண்ட் கட்டின உடனே உங்களுக்கு அட்ரஸ் அப்டேட் வந்து ரிக்வஸ்ட் இனிஷியேட் ஆகிடுங்க. ஒரு மேக்ஸிமம் இப்போல்லாம் ஒரு டூ டூ டேஸ்க்குள்ளேயே ஆகிடுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஆதாரில் நீங்கள் என்னெல்லாம் வந்து டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஹிஸ்ட்ரியாக உங்களுக்கு இங்கே வந்து ரீசன்ட் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறதுல காமிச்சிடும். நீங்கள் அதிலிருந்தே கூட உங்களோட ஸ்டேட்டஸை பார்த்துக்கலாம். இப்போது ஆதாரில் அட்ரஸ் சேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ரொவிஷன்ஸ் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேங்க. இல்லை இந்த ரெண்டுமே பண்ணுறது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இல்லாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு நியர்பையில் இருக்கிற ஆதார் மையங்களுக்கு போயிட்டு கூட அட்டாச் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணலாங்க. அட்ரஸ் சேஞ்ச் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இ சேவை மையங்களுக்கு போனால் கூட அட்ரஸ் சேஞ்சுமே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ இருக்கிற தகவல்கள் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.